Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Shriram, Jai Shriram, Jai Shriram. நம்மளுடைய தலைவர் அன்றைக்கு சென்னையில பதவியேற்ற அன்னைக்கு நம்மளுடைய மரியாதைக்குரிய திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், நம்மளுடைய சகோதரர் திரு annamalai அவர்கள் சூறாவளியாக புயலாக இருப்பார் என்று சொன்னார்கள். நம்மளுடைய மாநில தலைவர் அவர்கள் தென்றலாக சொன்னார்கள். ஆனால் இன்று மூன்றே நாட்கள்ல தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்து இன்றைக்கு நாளைக்குள்ள அவர் தமிழ்நாட்டை முழுவதுமாக தன்னுடைய பிரயாணத்தை முடிவு செய்ய இருக்கிறார். அந்த அளவுக்கு வேகமாக தன்னுடைய பணி ஆரம்பித்திருக்கிறார்கள். நம்முடைய சகோதரி சொன்னாங்க, எல்லாரும் மாநில தலைவரான தலைவர்களை டெல்லியில போய் பார்க்கறது அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற சீனியர் லீடர்களை போய் பார்க்கறது. ஆனா நம்மளுடைய மாநில தலைவர் தொண்டர்கள் முக்கியம், நாம் தொண்டர்களை சந்திப்போம், தொண்டர்களை தரிசனம் செய்வோம் என்று தொண்டர்களிடத்துல வந்திருக்கிறார்கள். வந்தது மட்டுமல்ல, ஒரு நாளைக்கு 2 போட்டோம். நாளையோட அவருடைய மொத்த டூர் ப்ரோக்ராமே தமிழ்நாடு முடியுது 3 நாள்ல. இப்ப எந்த அளவுக்கு ஒரு வேகம், ஒரு உத்வேகம், இந்த வேகத்தோடு தன்னுடைய பணியை தொடங்கி இருக்கிற நம்மளுடைய மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வர்ற சட்டமன்றத்துல நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் பல மடங்கு அதிகமாக இருப்பார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று, அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. திமுக வெளியேறுவது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. வரலாற்றுல எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுக இதற்கு முன்னால் சந்திக்காத மிகப்பெரிய தோல்வியை இந்த தேர்தலில் 2026 தேர்தலில் சந்திக்க போக இருக்கிறது. நாம் நம்மளுடைய வெற்றி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு. நம்மளுடைய இலக்கு 2026 ஏப்ரல் மாதம் சட்டமன்ற தேர்தல். அதுல நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இங்க இருக்கிற நம்மளுடைய சகோதர சகோதரிகள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும், நாம் சட்டமன்றத்தில் இருக்க வேண்டும். அதுவரை நமக்கு ஓய்வில்லை, ஓய்வில்லை, ஓய்வில்லை என்று நாம் அனைவரும் உழைப்போம் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.